அம்மா, உன்னை எங்க கண்டு தேடுவேன் அம்மா? இரு கண்களை தெரியாத அண்ணனை தவிக்க விட்டு சென்று விட்டாயே.
நான் இல்ல சார், இவன் தான் சார்.
தங்கச்சி, தங்கச்சி,
இந்த பாடு போல தான் சார். அவன் தான் சார் வைக்காம போல தள்ளி போனான்
நீ என்னம்மா
சார். நான் ஒண்ணும் பண்ணல சார். என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க சார்.
ஐயோ, என் தங்கையை இழந்து தவிக்கின்றேனே, என் தங்கச்சி பிரிந்து தவிக்கின்றேனே அம்மா.
அவன் தான் சார்.
இரு கண்களை தெரியாத அண்ணனை தவிக்க விட்டு எங்கம்மா சென்றுட்டேன்? உனக்கு என்னம்மா நடந்தது? யாரது யாரது? அம்மா, இப்படி அலங்கோலமா காட்சியளிக்கின்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது?
நான் ஒண்ணும் பண்ணல சார்.
கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. தங்கச்சி, தங்கச்சி, தங்கச்சி,
அம்மா தேவடியா முட்டை சாவல அம்மா.
கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. உனக்கு என்னம்மா நடந்தது? தங்கச்சி, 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 ஐயோ ஐயோ.
எப்படியா முண்டை பைத்தியம் வாங்கிக்கிறாளா
அண்டவா,
கண்ணு தெரியாதவன் கரெக்டா மைக் எடுக்கிறான்.
என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பித்து பிடித்து போல் பேசுகின்றாளே, பைத்தியம் பிடித்து போல் பேசுகின்றாளே. என் தங்கச்சி என்ன நடந்து தெரியலையே அம்மா. என் தங்கச்சி பாருங்க அம்மா. தங்கச்சி, அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே,
எப்படியா முண்டை
வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்து விட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ. அம்மா, அம்மா, என் தங்கச்சிய பாருங்க அம்மா, இப்படி பைத்தியமா பேசுகின்றாளே.
தங்கச்சி தங்கச்சி, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? எப்படி அம்மா இந்த நிலைக்கு ஆளான அம்மா? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. அடவா
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
தங்கச்சி, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. உனது ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அம்மா, உனது ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்கிற மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
வா தகச்சு
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். வாலிபத்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்க வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்க வரவுக்கு
நல்லா ஆத்தா, நல்ல மாடியாத்தா.
அண்டவா.
ரெண்டாவது போய் போறேன்.
அன்பார்ந்த நாடக கலையரசு பெருமக்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே என்னுடைய கலைதேவி நாடக மன்றத்தை ரசிக்க வருகை தந்திருக்கின்ற கோடான கோடி என்னுடைய கலை சொந்தங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நடிக்கிற வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான நல்ல நேரத்திலே திருமிகு பெருமாள் சாமி நரசமங்கலம் என்கிற செல்லக்குட்டி எனது மாமா அவர்கள் பி விநாயகமூர்த்தி என்று சொல்ல
ஐயோ, போயிட்டு
சொல்ல துடிக்குதா? பிரசன்னா பஸ் டிரைவர் பிரகாஷ் உரிமையாளர் சங்கமா சிங்கமா சங்கமா என்ற கலை என்பார் ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகமன்றம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாமல் அருகாமையில் இருக்கின்ற பகவந்தபுரமா பகவந்தபுரம் பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒன்றிய செயலாளர் பஞ்சமூர்த்தி பஞ்சமூர்த்தி என்ற கலை என்பவர் ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகமன்றம் சார்பாக நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். தங்கச்சி தங்கச்சி அம்மா, நீ எங்கம்மா இருக்க? இரு கண்களை தெரியாது இந்த அண்ணனை தவிக்க விட்டு உனக்கு பைத்தியமாக அழுகின்றாயே. உனக்கு என்னமா நடந்தது? உனக்கு என்னமா நடந்தது தங்கச்சி?
ஏய் மென்டல் உட்காரு.
போடு
ஒரு வேஷம் தானே உனக்கு பொருத்தமா இருக்குது.
ஐயா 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 ஐயா, யார் யா நீங்க?
இதாங்காட்டி டீ குடிக்க கூப்பிட்டாங்களா உள்ள? வா மச்சான். இவனுக்கும் ரெண்டு பார்வை தெரியாது. அவ்வளோ பைத்தியம் ஆயிட்டுக்கிறான். நீ கெடுத்ததுனால அவன் பைத்தியம் ஆயிட்டான். இது யாருக்கும் தெரியாது. இந்த பழியை அவன் மீது தான் போட வேண்டும்.
ஐயா ஐயா ஐயா
டேய், கண்ணு தெரியாதவன் தானே கரெக்டா கை வைக்கிறீங்க.
ஐயா, யார் யா நீங்க?
இரு பார்வையும் தெரியாதனே இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக
ஐயோ ஆண்டவா ஆண்டவா ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. நான் கூற வார்த்தையை கேளுங்கள் ஐயா. நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா.
ஏய் பைத்தியம், சாக்லேட் வாங்கி தரேன். உனக்கு கெடுத்தது யாரு? ஏய் தேவடியா, கெடுத்தது யாரு? மூணு குட்டினா நான் என்ன பண்றது?
ஐயோ ஐயோ ஆண்டவா
நாளைக்கு
இறைவா, சுயநினைவில்லாமல் பேசுகின்றாளே, என்ன நடந்தது தெரியாமல் பேசுகின்றாளே ஐயா.
டேய்,
நான் கூறும் வார்த்தை கேளுங்கள் ஐயா.
நீ தாண்டா இவளை கெடுத்து பைத்தியமாக ஆக்கிய.
ஐயா, இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதைய நடு வீதிக்கு வந்து விட்டனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் சாதாரண ஏழை கிடையாது. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
என்ன ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
உண்மைத்தான் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இரு கண்களும் தெரியாமல் இந்த கானகத்தில இப்படி அனாதையாக வர காரணம்?
ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களை தெரியாமல் அனாதைய நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்துவிட்டேனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? இது என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா. என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு. ஆமா ஐயா,
ஐயா, சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு.
உண்மைத்தான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யார் யார் யார்?
ஐயா, இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்தோம் ஐயா. என்னுடைய அண்ணன் பேரோ முரளி, என்னுடைய பேரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
ஐயா,
என் தங்கச்சி ஒரு நாட்டின் இளவரசி ஐயா, இளவரசி ஐயா.
அடி பாவி, நீ ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்ல, அவன் போய் சொல்றான். என் பேரு தான் சின்னகா.
செருப்பாலேயே அடிப்பாங்க.
ஐயா, அப்படி இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டில் சீரும் சிறப்பு வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
பாஜா.